அனைத்து விஜய் டிவி நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு சின்ன வித்தியாசமானது. அதாவது உங்களை நாம் வந்து இந்த வீடியோ ஊடாக கோடீஸ்வரன் ஆக்க போறோம். ஓகே, நீங்க கோடீஸ்வரன் ஆக முன்னம் ஒரு சின்ன ஒரு விஜய் டிவியை பற்றியான ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு. அதாவது விஜய் டிவியில நீங்க போய் பாடுறீங்க, உங்களோட திறமையில காட்டுறீங்க. உதாரணத்துக்கு ஐரோப்பா, கனடா எல்லாம் கன பேர் போறீங்க, நல்ல விஷயம். உங்களோட திறமையை கட்டாயம் வெளியில காட்டுறதுக்கு டிவிக்கு போனால் தான் திறமை வெளியில வரும். ஆனால் விஜய் டிவி செய்கிற சுத்தமாத்த நீங்கள் பார்த்தா உங்களுக்கு பார்க்க தெரியுது. அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே செய்யல அளவு. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு இங்கேருந்து போனாலும், ஆனால் விஜய் டிவி கொடுக்க போகிற பரிசு வந்து அவை ஒரு ஆள் முடிவெடுத்தாச்சு, அவைன்ற முடிவுக்கு தான் கொடுப்பீங்க. ஸோ அதால் அவையிட்ட இருந்து நீங்கள் உங்களோட திறமையை காட்டி கோடீஸ்வரனம் ஆக இயலாது. அதே நேரத்தில் உங்களோட திறமையை வெளியில் கொண்டு வர இயலாது. ஆனால் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிற விஷயத்தை வச்சு நீங்கள் வந்து நீங்கள் தனியே, ஒரு ஒருமே தேவையில்லை, நீங்கள் தனியவே கோடீஸ்வரன் ஆக முடியும். ஓகே, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணும்? ஓகே, ஒரு சின்ன ஒரு ஐடியா. கோடீஸ்வரன் உங்களோட பேரை மாற்றிக்கொள்ளுங்க. நீங்கள் கோடீஸ்வரன், உங்களுக்கு கோடீஸ்வரன் கூப்பிட வைங்க. ஆக்கள் எல்லாரும் நீங்கள் நான் கோடீஸ்வரன் தான், கோடீஸ்வரன் தான் கூப்பிட வைங்க. அந்த ஆசை வந்து உங்களை தூண்டும் ஆட்டோமேட்டிக்காக, நான் ஒரு கோடீஸ்வரன் வந்து, ஸோ நான் ஒரு மில்லியோனர் என்று சொல்ல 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 எனக்கு அந்த ஆசை தானே வரும். ஸோ அப்போ எவரும் இந்த உலகத்தில் காசை தேடி தான் ஓடுறோம், எல்லாரும் காசை தேடி தான் ஓடுறோம். ஆனால் நாங்கள் என்னதான் காசை தேடி ஓடினாலும் நாங்கள் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகிறோம் என்று பார்க்கல குறைஞ்சபட்சம் 60 வயதுக்கு பிறகுதான் எங்களால் முடியுது. அது ஏன் என்று பார்த்தா, நார்மலாக நாங்கள் சாதாரணமாக பிறக்கிறோம், வளர்கிறோம், படிக்கிறோம், பேருந்து தொழிலுக்கு போகிறோம். அதுக்கப்புறம் அந்த தொழிலை வச்சு சம்பாதிக்கிறோம். நாங்கள் படித்த தொழிலை வச்சு சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிக்கிறதுல நாங்கள் மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி அதை இதை ஏதோ மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி பிளான் பண்ணி வர எங்களுக்கு வயது 60 65 ஆயிடும். ஆனால் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது, நீங்கள் 65 வயதில் மில்லியனர் ஆகிறது இல்லை. அதாவது நீங்கள் உங்களோட 30 வயதுக்குள்ள நீங்கள் அதை செய்யலாம். அதாவது உங்களால் முடியும். அதைத்தான் இதில் நான் சொல்லித்தர போகிறேன். உங்களை சிலர் வந்து கேட்கலாம், ஏன் அதை நான் செய்யலைன்னு. யாருக்கு தான் மில்லியனர் ஆசை இல்லை, எல்லாருக்கும் தான் ஆசை. ஆனால் நானும் அதை செய்து தான் இருக்கிறேன். ஸோ அந்த அந்த கட்டம் வரைக்கும் அதை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லுவேன் எப்படி அதை செய்தனான்னு. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஐடியா நான் சொல்கிறேன், எந்தெந்த மாதிரி செய்யணும் மாட்டார். ஓகே, நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம் என்ற இது விஜய் டிவி விளையாட்டு இல்லை, விஜய் டிவி போட்டி இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து நிஜமானது. நீங்கள் நெச்சா நீங்கள் உங்களுக்கு திரண்டும் அடுத்தது உங்களோட மனசுல தைரியமும் நீங்கள் நம்பிக்கையும் வச்சிங்கன்னா கட்டாயம் ஆகும். இந்த கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போறது இல்லை. ஆனால் ஏற்கனவே நடந்திருக்கிற விஷயத்தை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறேன். அதாவது ஒரு சில வெப்சைட்டுகள் இருக்குது, அதாவது இன்டர்நெட் சைட்டுகள். அந்த இன்டர்நெட் சைட் இணையதளங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர் வந்து வெப்சைட் ஊடாக கூட மணி சம்பாதிச்சிருக்கீங்க, காசு சம்பாதிச்சிருக்கீங்கன்றதை பார்க்கலாம். நீங்கள் கூகுளில் போய் அப்படி எழுதுனீங்கன்னா, அதாவது எவ்வளோத்துக்கு அந்த அந்த Google AdSense ஊடாக பணம் சம்பாதிச்சிங்க.
நீங்கள் வந்து இப்போ கூகுளில் போய் நீங்கள் எழுத வேணும் adsense top earning. அதாவது இப்படி நீங்க எந்த வசனத்தை எழுதிங்கன்னா முதலாவது வாரது அமைப்பு தேடினீங்கன்னா முதலாவது வாரது 10 பேர், அதாவது 10 பேர் வந்து அந்த Google AdSense உழைக்கிற மெயின் ஆட்கள். அந்த 10 பேர்த்த பேரும் இதுல இருக்கும். அதாவது இதுல அமர்த்தினீங்கன்னா, அதாவது இது வந்து 2016 இந்த 10 பேரும் தான் அதாவது Google AdSense ஊடாக கூட பணம் சம்பாதிக்கிறார்கள். ஸோ இந்த பொம்பளை தான் அதாவது முதலாவது இருக்கிறா. அவ வந்து தன்னை தொகையை போடையில விளையாண்டு. ஸோ ஆனா அவ அந்த டெய்லி விசிட்டர்ஸ் வந்து இவ்வளவு பேர் அவ அந்த விசிட்டர்ஸ் அப்படி அந்த ஒவ்வொரு டீட்டெயிலும் போட்டிருக்கா. அவ வந்து இந்த வெப்சைட்டை வந்து திறந்தது வந்து 1999ஆம் ஆண்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் இல்லை. ஓகே, அடுத்தது வந்து ஓகே, நாங்கள் அவன் அந்த வெப்சைட்டை வந்து அதை பார்க்கலாம். அந்த வெப்சைட் என்ன செய்திருக்காங்க நீங்க இந்த வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா கொப்பி, இதுதான் அவன் அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்ல அவன் அவங்கள பணம் சம்பாதிக்கிறார். இதுல வந்து Google AdSense வந்து இருக்குது. Google AdSense application கூட அவன் பணம் சம்பாதிக்கிறான். ஸோ இப்போ நாங்கள் சும்மா வந்து அமர்த்தி பார்ப்போம். ஓகே, இதுல பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த இதுல வருது, அதாவது கம்ப்யூட்டர் கொஞ்சம் சுலவாக வேலை செய்யுது. இதுல வருது Google இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் ஊடாகத்தான் அவ பணங்களை சம்பாதிக்கிறான். ஆனா மற்றது இந்த வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சில நேரத்தில் என்னென்ன ஐடியா கொடுக்குறான்றது. அதாவது ஒரு விஷயத்தை பற்றி அவ ஐடியாக்களை எப்படி சமைக்கிறது இல்லை எப்படி என்ன செய்யறதை பற்றி கொடுத்துருப்பா. ஸோ அதில் நீங்கள் படிக்க போய்க்கல, நீங்கள் அது இவ்வளோ பேர் வந்து விசிட் பண்ணிக்க ஒரு அதில் வந்த விசிட் பண்ணுற வார 4 மில்லியன் ஜனம் வந்து சேர்ந்தா அதில் 2 மில்லியன் ஜனம் அதில் கிளிக் பண்ணி சேர்ந்தா ஸோ அவெல்லாம் அவங்க காசு. ஓகே, அப்படித்தான் கணக்கு போடணும். ஓகே, இப்போ மற்ற ஆட்களை நீங்க பார்க்கலாம். மற்ற ஆட்களையும் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாவது இடத்துல நிற்கிறார், அவரும் அந்த பணத்தொகையை போடல. இவர் மூன்றாவது இடத்துல நிற்கிறார், இவரும் தன்னை பணத்தொகையை போடல. இவர் நாலாவது இடத்துல நிற்கிறார், இவர் வந்து தன்னை பணத்தொகையை போட்டிருக்கார். 2,50,000 2,50,000 ஓகே, 2,50,000 ரூபாய் மாதம் இவரதால சம்பாதிக்கிறார் டாலர்ஸ். 2,50,000ன்றது சும்மா லேசுப்பட்ட பணம் இல்லை, மாசம். ஓகே, அப்ப இதெல்லாம் எந்த நிலைமையில் இருக்கிறதுன்னு நீங்க பார்க்கணும். அதே மாதிரி இவர் தன்னை பணத்தை போடல. அடுத்தது இவர் தன்னை பணத்தை போட்டிருக்கிறார், அதாவது 1.5 லட்சம் மாதம் இவர் சம்பாதிக்கிறார். ஸோ அடுத்தது இவரும் இவற்றை வெப்சைட்டை நீங்க போய் பார்க்கலாம். நீங்கள் ஒரு வெப்சைட்டை பார்க்கலாம், இது என்னென்ன மாதிரி செய்து வச்சிருக்கீங்க, ஏன் என்னத்துக்காக இவருக்கு இவ்வளவு பணம் வருகிறது. ஸோ அந்த ஐடியா வச்சு நீங்கள் ஒரு ஐடியா போடலாம். ஸோ இவரும் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் வந்து மாதம் இவர் பணம் சம்பாதிக்கிறார். அடுத்த பார்த்தீங்கன்னா அவரும் வந்து மாதம் 80,000 டாலர்ஸ் சம்பாதிக்கிறார். ஸோ இவர் வந்து இந்தியன், இவர் வந்து இந்தியன் வந்து அவர் வந்து 50,000 டாலர்ஸ் மாதம் சம்பாதிக்கிறார். ஸோ இந்தியாவில இருந்து வந்து ஒரு ஆள் ஒரு விஷயத்தை சம்பாதிக்கக்கூடிய வசதி இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும் இந்த இப்படியான விஷயங்கள் நீங்க பார்க்கல உங்களை அறியாமலே உங்களுக்கு சில விஷயங்கள் தோன்றும், என்ன செய்யலாம் என்று. அப்ப எல்லா ஐடியா சில ஐடியாக்கள் வந்து இனி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த ஐடியா போட்டுட்டீங்கன்னா அதுல இருந்து உங்களை தண்டவாளம் தூக்கி விடும். ஸோ அதனால இப்படியான வெப்சைட் உங்களுக்கு காட்டுறதா நீங்க பார்த்து இதையெல்லாம் உண்மையா அப்படி பணம் சம்பாதிக்க ஆட்கள் தான் அதுல கூகுள்லயோ இதுல இருக்கணும், இல்லாட்டி சும்மா படிக்க போட இல்லை. ஸோ அதனால இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அதில் பாருங்க, அதில் பார்த்து அது என்ன மாதிரி டிசைன் பண்ணிருக்கீங்க, என்ன மாதிரி செய்திருக்கீங்க, எப்படி உழைக்கணுன்றத இந்த 10 பேர் இதுல இருந்து நீங்கள் கவனிக்கக்கூடியதா இருக்கும்.
அடுத்தது வந்து யூடியூப். அந்த யூடியூப் என்ற ஒரு இணையதளம் வந்து, அதாவது நீங்கள் விஜய் டிவியில் போய் என்ன திறமையை காட்டுறீங்களோ, என்ன விஷயங்களை நீங்கள் சொல்லி செய்ய விரும்புறீங்களோ அதை நீங்கள் வந்து யூடியூப்பில் செய்தால் அது வந்து உங்களை விஜய் டிவியை விட பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதுக்கு வந்து அதாவது நான் பொதுவாக பார்த்த மாதிரி சாதி தெரியாது, யாருன்னு தெரியாது, எந்த நாட்டுக்காரன்னு தெரியாது, எந்த மாநிலக்காரன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அது உங்களோட திறமை இருந்துச்சா இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் உங்களோட திறமையோட நீங்கள் முன்னுக்கு வரலாம், நீங்கள் பணமும் சம்பாதிக்கலாம். அதாவது முக்கியமாக விஜய் டிவியை விட. ஸோ இப்போ நான் காட்டுறேன் யூடியூப் ஊடாக யார் யாரெல்லாம் கோடீஸ்வரன், அதாவது இத்தனை பேர் இதில் கோடீஸ்வரனாக இருக்கிறன்றதை பாருங்க. அதாவது அதே நீங்கள் கூகுளில் போய் எழுதினா உங்களுக்கு காட்டும் இத்தனை பேருக்கு இவ்வளோ இவ்வளோ பணம் மாதம் மாதம் வந்து கொண்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ யூடியூப்பை பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் யூடியூப் டாப் ஏர்னிங் போட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு கூகுளில் பார்க்கலாம். அதாவது இதில் கணக்கு இதுகள் இருக்குது, நீங்கள் ஒன்றா அமர்த்தி பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுக்கு சும்மா சிம்பிளா யார் யார் என்ன செய்யுதுன்ற காரணத்துக்காக இது அமர்த்துறேன். ஓகே, இவா வந்து ஒரு யூடியூப் வீடியோ செய்கிறவா தான். இவா 10 இடத்துல நிற்கிறா. இவா அந்த டீட்டெயில் வந்து இவா அந்த வீடியோக்கள் வந்து நீங்கள் இதில் கிளிக் பண்ணீங்கன்னா போய் பார்க்கலாம், இவ என்ன செய்கிறா, என்ன ரிக்ஷா செய்கிறான்றது என்னத்துக்கா. அதாவது இவா அந்த பார்வையாளர் வந்து 1 மில்லியன், அதாவது மில்லியனுக்கு மேலான ஒரு பார்வையாளர். அவ வந்து ஃபாலோ பண்றது வந்து 4.8 மில்லியன் லோய்ட்டை வந்து அவ வந்து ஃபாலோ பண்ணுது. ஸோ அவ அந்த மாத வருமானம் வந்து 2.5 மில்லியன்ல இருந்து 1.6 மில்லியன் வந்து கிட்டத்தட்ட ஒரு கணிப்பிட்டிருக்கிறேன். ஸோ இது அதாவது கூகுள் இருக்குது, நீங்க வந்து பார்க்கலாம். இது நான் சொல்லல, உள்ள நடக்கிறதான் சொல்றேன். அடுத்தது வந்து இவர். ஸோ இவரையும் பார்த்தீங்கன்னா இவரும் அளவுக்கு நாக்களை பார்வையாளர் வச்சிருக்கிறார். அடுத்தது ஃபாலோ கணக்கு இருக்குது. அவரும் 2.5 மில்லியன்ல இருந்து 1.5 மில்லியன் வரை உழைக்கிறார். அடுத்த வீடியோக்கள் பார்க்கணும், இங்கே நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோ பார்க்கலாம், அவர் என்ன கூத்து போடுறாரு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஒரு கூத்து போட்டு தான் அதில் பணம் சம்பாதிக்கிறார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ ஒரு இந்தியன் பெண்மணி. இவாவும் அது யூடியூப்ல ஒரு ஃபேமஸான ஒரு பிரபலமான ஆள் தான். இவாக்கு இவ்வளோ மில்லியன் பேர் பார்வையாளர் இருக்கிறேன், இவ்வளோ பேர் வந்து அவ ஃபாலோ பண்ணினேன். ஸோ இவா வந்து 2.5லிருந்து 1.5 மில்லியன் வரை அவ அந்த வருமானம். ஸோ என்ன செய்யணும் எது செய்யணும் நீங்க பாருங்க. போய் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வரும். அதாவது விஜய் டிவியை பார்க்கறத விட இப்படியான விஷயங்களை பார்த்தீங்களா இருந்தா நீங்கள் வேற வேற சிந்தனைகள் வேற, நீங்க வேற மாதிரி உழைக்கிறதுக்கு ஐடியா போடலாம். ஸோ அடுத்தது ஒரு நான் ஏன் ஜப்பான் பொம்பளை போலக்கு. ஸோ அவன் ஒரு ஒரு தொகையான பார்வையாளர்களையும் அடுத்தது ஃபாலோ பண்ற ஆட்களையும் 8 மில்லியன் பேரை வச்சிருக்கிறா. ஸோ அவன் உழைப்பும் வந்து 3 மில்லியன்லேருந்து 1.9 மில்லியன் வரை. ஸோ இது வந்து இதை போய் பார்த்து இதை அமைத்து பாருங்க. அப்படி ஒவ்வொரு அதாவது இவற்றை பார்த்தீங்கன்னாலும் அப்படித்தான் எல்லாரும் இதில் இருக்கிற எல்லாரும் ஒரு இந்த யூடியூப்ல வந்து ஒரு ஃபேமஸ் ஆன ஆட்கள். ஓகே, இப்போ நீங்க வந்து இதுல எப்படி நீங்க உங்களோட இதை நீங்க உருவாக்கணும், நீங்க எப்படி அதை செய்யணும்ன்றது தான் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துக்காக தான் இப்படி ஆட்களை உங்களுக்கு விளங்கப்படுத்தணும். அதாவது இப்படியான விஷயங்களை நீங்க பார்க்க பார்க்கத்தான் உங்களுக்கும் ஆசை வரும், ஓகே நான் ஒரு மில்லியன் வாங்கணும்னு. ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இவர் வந்து டாப் நம்பர் 1, இந்த நம்பர் 1ல நிற்கிறவர் தான் இவர். அதாவது இப்போ நம்பர் 1 இப்போ 2005 2006க்குள்ள இவர் நம்பர் 1. அது வேறும் குறையும் அது வேறு விஷயம். ஸோ அவருக்கு வந்து பார்வையாளர்கள் இவ்வளவு பேர். ஸோ அவற்றை ஃபாலோ பண்றாக்கள் வந்து 39.8 மில்லியன். ஸோ அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா ஸோ அது வேறு விஷயம். யாருக்கு அவற்றை உழைப்பு வந்து 12 மில்லியன்லேருந்து 7.7 மில்லியன். ஸோ அவற்றை வீடியோ பார்க்கணும்னா இங்கே பாருங்க. அதாவது இதெல்லாம் என்னன்னு சொல்றது, ஒரு நாங்கள் எதிர்பார்க்கிற 60 வயது போனால் அப்புறம் காசு இருந்து பிரயோஜனம் இல்லை. அவங்க இந்த 30 வயது 25 வயதுல இருந்து நாங்கள் அவங்க காசுல துவங்கியிருப்பாங்க. ஸோ அப்படியான விஷயங்கள் நீங்க உருவாக்கணும் செய்யணுமா இருந்தா நீங்க இந்த விஜய் டிவியை பார்க்குற விட்டுட்டு வாங்க வெளியில, நீங்கள் இந்த வீடியோ செய்யுங்க, நீங்களும் ஒரு வெப்சைட் இயக்குங்க, அப்படி ஒவ்வொன்றா உங்களோட ஐடியா கேட்ட மாதிரி செய்யுங்க. நாளைக்கு இந்த ஏரியாவில் அந்த 10 பேர்ல ஒரு ஆளை ஒரு ஸ்ரீலங்கா தமிழனும் இருக்கணும், அதுதான் உண்மை. அதை நீங்கள் உங்களால் முடியும், இல்லைன்னு இல்லை. ஏன்னா உலகிலேயே மூல ஒன்றவங்க ஒன்று வந்து யூதர், அடுத்தது ஸ்ரீலங்கா தமிழன்னு இப்ப சொல்றாங்க. ஸோ அப்படி ஏழு மணி வாங்க முயற்சி செய்வாங்க, ஏழாவது தள்ளி கொண்டு வேடிக்கை பார். ஆனா எல்லாராலும் முடியும், முடியாதுன்னு இல்லை. ஸோ கண்டபடி இந்த விஜய் டிவியில போய் திருப்பி திருப்பி ஏமாறாமல் இப்படியான விஷயங்களை ஈடுபடுங்க, உங்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. கட்டாயம் பின்னாடிக்கு இப்படி ஒரு நிலைமையில உங்களை கூகுள் வந்து ஒரு பெரிய மில்லியன் பட்டியலில் வரும். ஸோ விளங்கியிருக்க நினைக்கிறேன் எப்படி நாங்கள் மில்லியன் ஆகலாம் என்பது. உங்களுக்கு ஒன்று ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, எந்த விஜய் டிவி மக்களை ஏமாத்துதோ அதே விஜய் டிவி கூட யூடியூப்பால் உழைக்குது. அதாவது அவர் நடத்துகிற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் ப்ரோக்ராம் முடிந்தவுடன் யூடியூப்ல தான் முதலாவது ஏறுது. ஸோ அந்த யூடியூப்ல இருந்து நாங்கள் போய் கிளிக் பண்ணி பார்க்க பார்க்க அவைக்கு பணம் கிடைக்குது. ஸோ அவையும் ஒரு மில்லியன் கணக்கில் யூடியூப்ல இருந்து உழைச்சு கொண்டா இருக்கிறேன். ஆனால் எவ்வளவு இருந்தால் எனக்கு தெரியாது. ஆனால் அவையும் உழைக்கின, அவையும் ஒரு தொகை பணம் இந்த தமிழ் மக்களால் யூடியூப்ல உழைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த அப்படி ஏமாற்றக்கூடிய அந்த டிவியிலே இலக்கிய நீங்கள் உங்களால் முடியும், கட்டாயம் நீங்களும் செய்ய முடியும். ஸோ முயற்சி எடுங்க. கோடீஸ்வரன் ஆவது எப்படி என்பது எப்படி உங்களுக்கு நான் சொல்லி தந்தனோ அதே மாதிரி எனக்கும் அந்த ஆசை இருக்கு. அதாவது எனக்கு மட்டுமல்ல, மனிதனா பிறந்த எவனுக்கும் காசு, அதாவது கோடீஸ்வரன் ஆவது ஆசை கட்டாயம் இருக்கும், அதுல ஒரு மாற்றம் இல்லை. காசா லேசான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி காசு இல்லாம ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த கால உலகத்துல அது ஒரு காலம் இருந்ததால் இப்ப இல்லை. ஸோ அந்த ஒரு ஆசையில இப்படியான வெப்சைட்டை நானும் இயக்கி கொண்டிருக்கிறேன். அதாவது இதுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. அதாவது நீங்கள் உங்க சாமான்களை வாங்கலாம், விற்கலாம். ஸோ நீங்களும் வாங்கோ, இதில் இணைஞ்சு கொள்ளுங்கோ, அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்படியான வெப்சைட்டுகள் செய்யலாம், இல்லாட்டி வேற வேற வீடியோக்கள் செய்யலாம், கன விஷயங்கள் செய்யலாம். அதாவது கூடுதலாக நீங்கள் பார்க்கணும், என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு ஐடியா வரணும். அந்த ஐடியாக்கள் வந்து உங்களை விட திறமையாக இருக்கலாம். அதாவது கடைசியாக இந்த இதில் ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஈபே என்றது ஏற்கனவே இருக்கே பேருந்தே நீங்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். என்ன இருந்தாலும் நாங்கள் அதை திறமையாக செய்தால் அது திருப்பியும் அதில் நாங்கள் வெற்றி பெறலாம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது அதே மாதிரி நீங்களும் முயற்சி இருங்கோ, இருக்கு என்றதை பற்றி பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி திருப்பி நீங்கள் செய்தால் கூட அது நீங்கள் திறமையாக செய்தால் உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்த விஷயங்கள், அதாவது யூடியூப் ஒரு வெப்சைட், இந்த ரெண்டு நீங்கள் முதலாவது செய்யணும், அதாவது ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அதாவது இது வேலைப்பாடு கூடவா இருக்கலாம். மெல்ல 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 நீங்கள் ஆரம்பிச்சு கொண்டு வரைக்கல, உதாரணத்துக்கு யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, இவ்வளோ சனம் வந்து எங்கள்கிட்ட வந்து போகுது, அதாவது யூடியூப்ல எங்கள்கிட்ட வீடியோ வந்து இவ்வளோ பேர் பார்க்கினேன் என்றதை நாங்கள் பொறுத்து தான் எங்கள்கிட்ட காசு. ஸோ அப்போ நாங்கள் வந்து அதை நாங்கள் ஆரம்பிக்கணும் மெல்ல மெல்ல. அப்படி ஆரம்பிச்சு கொண்டு வரைக்கல கட்டாயம் ஒரு கட்டத்தில் மேலே உங்களுக்கு சனங்கள் கூடிக்கொண்டு போக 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 உங்களுக்கு நான் சொன்ன கோடீஸ்வரன் என்ற விஷயம் நீங்கள் அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது இது 100க்கு 100% உண்மை. அதாவது என்னன்னு சொல்கிறேன், இப்போ நீங்கள் அதுக்காக இப்போ செய்கிற வேலையை விட்டுட்டு உள்ளிட சொல்லல, ஆனால் இந்த வழி சிறந்த வழி. அதாவது எல்லாரால முடியும், ஒரு தனிப்பட்ட நபரால் முடியும். நீங்கள் ஒரு பெரிய ஒரு டிவி ஸ்டேஷனுக்கு போய் உங்களோட பாட்டை பாடியெல்லாம் காண தேவையில்லை. நீங்கள் உங்களோட வீட்டை கேமரா முன்னுக்கு வச்சுட்டு நீங்களே பாடி நீங்களே உங்களோட தலைண்டுல காட்டி கிழமைக்கு ஒரு வீடியோ, அதே மாதிரி ஒரு வெப்சைட் செய்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் கிழமைக்கு ஒரு மாற்றம், ஒரு சின்ன சின்ன மாற்றங்களோட சின்ன சின்ன விஷயங்களோட செய்து கொண்டு வர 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 உங்களை அறியாமல் நீங்கள் மேலிடத்துக்கு போடுவீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு வருமானம் கூடிக்கொண்டே இருக்கும். அதாவது 100% நான் சொல்கிறது உண்மை. இது வந்து நானாக ஏற்றி சொல்லியில, நான் பார்த்த உண்மைகள், நான் கேட்ட உண்மைகள், நான் அறிஞ்ச உண்மைகள், அதால் நாங்களும் இப்படி மினாக்கிறோம். அதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரை வரை காத்திருக்குமா கொக்கு, அதைத்தான் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ எவ்வளோதான் போனாலும் ஒருக்கா திருப்பி சுற்றி 20 மணி எங்கள்கிட்ட அந்த பணம் வரும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் உண்டு. கட்டாயம் வரும். அதாவது ட்ரை பண்ணி பாருங்க, உதய மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணீங்களா இருந்தால் கட்டாயம் நீங்களும் மில்லியனர் ஆக முடியும். அதாவது இந்த இது வந்து ஒரு சாத்திரம் சொல்லல, ஒரு கணக்கு சொல்லல, ஒரு கணக்கு ஒரு சாத்திரம் ஒன்றுமே இல்லாமல் நடக்கிற உண்மையை சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அப்படியும் இல்லாட்டி இன்னும் பல வழிகள் இருக்குது இதில். அதாவது மில்லியன் ஆகிறதுக்கு இதுதான் வழிகள் இல்லை, பல வழிகள் இருக்குது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி படித்தோம், வேலைக்கு போனோம், உழைச்சோம் இருந்தால் மில்லியன் ஆக முடியாது. அது வந்து வாழ்க்கை செலவுக்கு தான் காணும். ஆனால் வாழ்க்கையை தாண்டி நாங்கள் கூட பெறணுமெண்டா, உதாரணத்துக்கு ஒரு ஐஃபோனுக்கு ஒரு app ஒன்று செய்து அந்த ஆப்பை நாங்கள் வெளிவிட்டு அந்த app வந்து ஒரு மாதத்தில் ஒரு 30 மில்லியன் உழைக்குதுண்டா, அதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம். ஸோ அந்த விஷயத்தை நாங்கள் செய்தோம்டா நாங்கள் உடனே மில்லியன் ஆகலாம். மற்றும்படி நீங்கள் வேலைக்கு போய் மில்லியன் ஆகுன்றது வாழ்க்கையில் நடக்காத விஷயம். அதுக்காக வேலையை விட்டுட்டு உடனே எல்லாரும் முதல்ல ட்ரை பண்ண நான் சொல்ல வரையில, வேலை உள்ளவன் அமைதியாக இருக்க விரும்புகிறவன் அந்த வழியில் போங்கோ, அது நல்ல விஷயம், இல்லையான்னு இல்லை. ஆனால் இது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மில்லியன் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வழி. ஒரு நாளும் விஜய் டிவியை நம்பாதீங்க. விஜய் டிவிகிட்ட போய் நீங்கள் பாடி ஒன்றும் நீங்கள் சாதிக்க போகிறதில்லை. உங்களோட திறமையை கூட வழியில் உங்களுக்கு காசு வேண்டாம். இல்லை நீங்கள் பாடி உங்களுக்கு ஒரு முதலாவது பரிசு கொடுத்தா கூட நீங்கள் அடுத்த முறை வேறு எங்கேயும் பாடிக்க உங்களுக்கு பெரிய பெரிய தொகை பரிசு கிடைக்கலாம். ஸோ ஆனால் அதை கூட அதை செய்ய விரும்பலை. இப்போ உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதை பற்றி திருப்பி திருப்பி கணக்கு விளங்கப்படுத்த தேவையில்லை.
இதை எப்படி நாங்கள் ஒரு வெப்சைட் இயக்குறது, எப்படி ஒரு யூடியூப் செய்யறதுன்றெல்லாம் நான் வீடியோ ஏற்கனவே செய்து விட்டுருக்கேன். நான் எப்படி ஒரு வெப்சைட் செய்யறது வீடியோ செய்து விட்டுருக்கேன். எல்லா லிங்கும் நான் இந்த வீடியோக்களை விட்டுருக்கேன். பாருங்க, பார்த்து நீங்களும் ஒரு கோடீஸ்வரன் ஆகுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா மற்றாக்களுக்கு முதல் பகிருங்கோ, மற்றாக்களுக்கு பார்த்து கோடீஸ்வரன் ஆ. நான் சொன்ன வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம் உண்டு, யாரும் செய்யலாம். அதாவது படித்தவனும் செய்யலாம், படிக்காதவனும் செய்யலாம். ஸோ அதுக்காக நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் மெல்ல மெல்ல செய்ய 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 உங்களை தேடி பணம் பெறும், புகழ் பெறும், அனைத்தும் பெறும். ஸோ நீங்களும் ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம். முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்தி.